எல்லாருக்கும் ஹாய். இன்றைக்கி கல்யாண வீட்டில் வைக்கிற இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு சின்ன சைஸ் மாங்காய் தான் நான் எடுத்திருக்கேன். ரொம்ப கம்மி குவான்டிட்டியில் தான் நான் செய்ய போகிறேன். நீங்கள் இதிலே டபுள் the amount கொஞ்சம் பெருசாக கூட எடுத்துக்கலாம் மாங்காய். அதை ஃபஸ்ட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்கிற அந்த கொட்டையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நல்லா கட் பண்ணி வச்சுக்கணும். கட் பண்ணி வச்சுக்கிட்டதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கணும். அந்த கடாயில் ஹாஃப் ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஃபுல் ஸ்பூன் கடுகு, இது ரெண்டையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த கடுகு வெடிக்கணும். இந்த படப்படன்னு வெடிக்குது பாருங்கள், அந்த மாதிரி வெடிக்கிற வரைக்கும் நம்ம வறுத்தெடுக்கணும். ஆனால் கரிஞ்சிடக்கூடாது. அந்த மாதிரி வெடித்தா மட்டும்தான் நம்மளுக்கு ஊறுகாய் கசக்காமல் இருக்கும். அந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டு நம்ம தனியாக ஒரு பக்கம் வச்சுக்கணும். அதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கணும். தண்ணி எதுவும் ஊற்றாம பொடி பண்ணிக்கணும். அடுத்து ஒரு இது இந்த மாதிரி ஒரு க கரண்டியில் தாராளமாக நல்லெண்ணெய் எடுத்துகிட்டு அது மீடியம் ஹீட்டு வரவும் அதில் கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணணும். பெருங்காயம் ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி பொரியவும் அதை ஒரு ஓரமாக வச்சுக்கணும். அது கொஞ்சம் மீடியம் ஹீட்டுக்கு வரணும், ரொம்ப சூடாக ஊற்றக்கூடாது. அப்புறம் அந்த மாங்காய் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வறுத்து வச்சுருக்கிற பொடி, வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பொடியை ஆட் பண்ணிக்கணும். அந்த பொடியை ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் ஓரமாக அந்த ஆற வச்சுருக்கோம்ல நல்லெண்ணெய் ப்ளஸ் பெருங்காயம், அதை ஊற்றி நல்லா பெரட்டிட்டு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வைக்கணும் நல்லா. அந்த அவ்வளோ நேரம் ஊற வச்சு ஒரு கண்ணாடி பவுல்லையோ இல்லை ஒரு கண்ணாடி ஜார்லேயோ நம்ம மாற்றி வச்சு ஒரு ten days or fifteen days use பண்ணலாம். ஏன்னா நான் சின்ன மாங்காய் தானே எடுத்திருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டா கொஞ்சம் கொஞ்சம் தானே சாப்பிடுவாங்க. ஸோ ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வரும். நல்லா எவ்வளோ கலராக எண்ணெய் மிதக்க மிதக்க இருக்குன்னு பாருங்கள். நாக்கில் அப்படியே எச்சி ஊறுதா? இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும்.